ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Khadi naturals aloe vera soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலோவேராவோட ஜூஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிசரின், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஆயில்ஸ், எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தாங்க. இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லை. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப நான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ஃபேஸ் இது வந்து யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் உள்ள முக சுருக்கங்கள், அதாவது நம்ம வந்து அலோவேரா யூஸ் பண்ணுறப்ப எப்படி ஃபேஸில் உள்ள முக சுருக்கங்கள் போகுமோ அது மாதிரி முக சுருக்கங்கள் போகும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகள்லாம் போய் நிறைய பேர் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப நல்லா ஈரத்தன்மையாக நல்லா ஒரு மாய்ஸ்சரைசிங்காக சூப்பராக இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சோப்பு தாங்க. இதோட விலை என்ன பார்த்தீங்கன்னா 125 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு 80 ருபீஸ் கிடைக்குதுங்க. எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா எல்லா ஆன்லைன்லையுமே கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்ல ஒரு சாஃப்டாக ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க, நல்லா ஷைனிங்காகவும் ஆகும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.